Mister all in all ரமேஷ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சம்பு வந்து ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து டஸ்ட் அதிகமாகுது. இந்த டஸ்ட்லாம் வந்து நம்ம வந்து ப்ரெஷர் மோட்டர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து முறையாக வந்து waterproof coating போட போகிறோங்க. ரெண்டு கோட்டிங் போட்டு அடுத்தது இந்த வாட்டர் ப்ரூஃப் போடுறதுனால இந்த செவுரு பூசுவெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எந்த லீக்கேஜும் வராது, வெளியில் இருக்கிற தண்ணியும் வந்து உள்ளே வராதுங்க. அதனால இந்த waterproof coating போடுறோம். இப்போது வந்து இது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செவுத்துல இருக்கிற பாசெல்லாம் வந்து க்ளீன் பண்ணினாங்க. நார் ப்ரஷ் வருது, அந்த நார் ப்ரஷ் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா அதில் வந்து பாசெல்லாம் ஓடி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் சின்ன சின்ன ஹோல்ஸ் அப்படியே இருக்குது. அதனால் ஃபுல்லாக அந்த தண்ணிலாம் உள்ளே இருக்கிற வெளியில் இருக்கிற தண்ணிலாம் உள்ளே வருதுங்க. அதனால் ப்ரெஷர் மோட்டர் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அப்போ க்ளீன் பண்ணால் தான் அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் வெளியே வந்துடுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ப்ரெஷ் பாண்டு ஃபோர் ஸ்ட்ராக்கில் வர ப்ரெஷ் பாண்டு வந்து கோட்டிங் வந்து ரெண்டு கோட்டு அடிக்க போகிறோம். அதனால் இந்த ஒர்க்கு அதுக்காக க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணோம்னா நல்லா டைட்டாக பிடிக்குங்க. பாருங்கள், அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கிறோம், அப்படியே சில்லி ஆகுது பாருங்கள் ஓட்டை. இதெல்லாம் வந்து நம்ம வந்து டச்சப் பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் பண்ணிவிட்டு டச்சப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோட்டிங் வந்து ரெண்டு கோட் போட்டோம்னா இந்த டேங்க் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுங்க. உள்ளகிற தண்ணி வந்து வெளியே போகவே போகாது, வெளியே இருக்கிற தண்ணியும் உள்ளே வராதுங்க. அதனால் இந்த மெத்தடில் நாங்கள் பண்ணுறோம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு பக்கெட் வச்சு தண்ணியை வந்து வெளியே ஊற்றிடுங்க. ஃபுல்லாக அடி அழுக்கு தண்ணி. நல்லா ஸ்பாஞ்சு வச்சு நம்ம வந்து சுத்தமாக நல்லா பிழிஞ்சு எடுத்துடுறோம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபோர் ஸ்டாக்கில் வர ப்ரஷ் பாண்ட் ஆர்எஃப்எக்ஸ் இது வந்து நம்ம வந்து அடிக்கணுங்க. ஃபஸ்ட் கோட்டிங்கு நல்லா உணர வச்சு வச்சோம்னா நல்லா டைட்டாக பிடிக்கும்.
பாருங்கள், கோட்டிங் போட சரியாக நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ கோட்டிங் ஒரு கோட்டிங் போட்டாச்சு. ரெண்டாவது நாள் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு திருப்பி ப்ரெஷ் வச்சு நல்லா டஸ்ட் ஏதாவது இருந்தா அப்படின்ட்டு அதுவும் நம்ம தேய்ச்சிடுறோங்க. ஏன்னா ஃபஸ்ட் கோட்டு முடிஞ்ச உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்போ தான் செகண்ட் கோட் நல்லா பிடிக்கும்.
ஃபஸ்ட் கோட் வந்து waterproof coating முடிஞ்சுது. இது வந்து செகண்ட் கோட் அப்ளை பண்ணுறோங்க. செகண்ட்
பாருங்க, செகண்ட் கோட் போட ஆரம்பிச்சிட்டோம். இது நல்லா போட்டோம்னா நல்லா இன்னும் நல்லா டைட்டாக பிடிக்குங்க. இது வந்து ஒரு நாள் காய விட்டு நம்ம வந்து போட்டோம்னா இன்னும் நல்லா டைட்டாக பிடிச்சி இன்னும் சூப்பராக இருக்கும் பில்டிங்கு. இப்போ ஃபைனலாக நம்ம என்ன பண்ணோம்னா இது வந்து அப்படியே கூட தண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து எஃபாக்சி கோட்டிங் பண்ணோம்னா கூட இன்னும் சூப்பராக இருக்குங்க. அது டேங்க்குக்கு வந்து தனியாக வருது. ஏற்கனவே நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். ப்ளூ கலர் டேங்க்கு வந்து எஃபாக்சி ப்ரைமர் அடிக்கிறது, ப்ளூ கலர் அடிக்கிறதும் போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த டேங்க்குக்கும் வந்து அதே மாதிரி பண்ணோம்னா டேங்க்கு சூப்பராக இருக்குங்க. எந்த லீக்கேஜும் வராது, பாசை பிடிக்காது. க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம டைல்ஸ் சில பேர் டேங்க்குக்கு ஒட்டுவாங்க, அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி பண்ணோம்னா நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.